விவசாயிகளின் அனைத்து வங்கி கடனையும் மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என பிரதமரிடம் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா வலியுறுத்த வேண்டும் என அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் பி.ஆர்.பாண்டியன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் விவசாயிகள் சார்பில் முப்பத்தி இரண்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை அளித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது இவ்வாறு அவர் கூறினார்.
அனைத்து விவசாயிகளுடைய கடனையும் பாகுபாடு இல்லாமல் தள்ளுபடி செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உடனடியாக உலக வழங்க வேண்டும். தேசியமயமாக்கப்பட்டிருக்கிற வங்கிகளில் பெற்றிருக்கிற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஜூன் இறுதிக்குள்ளாக காவிரியிலே தண்ணீரை பெற்று இவ்வாண்டு குறுவை சாகுபடி செய்வதற்கு தண்ணீர் பெற்றுத் தருவதற்கு பிரதமரை வலியுறுத்த வேண்டும். ஓஎன்ஜிசி நிறுவனம் ஷேல் கேஸ் எடுப்பதற்கும் கெயில் நிறுவனம் குழாய் பதிப்பதற்கும் நிலங்களை அபகரிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதை உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை போட்டு ஆய்வு செய்து பசுமை தீர்ப்பாயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கின் மீது உரிய விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் அவர்கள் க கொள்கை முடிவை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த கடிதங்கள் முப்பத்தி ரெண்டு கோரிக்கைகள் அடங்கிய கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.